மேற்கு மாவட்ட செயலருமான எங்களின் வழிகாட்டி அருமை அண்ணன் சிட்லப்பாத்தார் அவர்கள் சிறப்பான உரையாற்றுவார்.
கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் புரட்சி தமிழர் மாண்புமிகு அருமையண்ணன் எடப்பாடியார் ஆணைக்கிணங்க நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொதுக்கூட்ட நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஆற்றல் மிகுந்த பகுதி கழகத்தின் செயலாளர், முன்னாள் நகரமண்டல துணைத் தலைவர், என்னுடைய பாசத்திற்குரிய அருமை தம்பிய கோபிநாதன் அவர்களை, நிகழ்ச்சியில முன்னிலை வைக்கின்ற மத்திய பகுதி கழக செயலாளர் அன்பு சகோதரர் எல்லா செழியன் அவர்களை, தாம்பரம் கிழக்கு பகுதி கழக செயலாளர் அருமையண்ணன் கூத்தன் அவர்களை, எனக்கு பிறகு இங்கே சிறப்புரை ஆற்றவிருக்கின்ற கழக செய்தி தொடர்பாளர் நமது மரியாதைக்கு மதிப்பிற்கும் உரிய அன்பு சகோதரர் பேராசிரியர் கல்யாண சுந்தரம் அவர்களை, தலைமை கழகத்தின் ஆற்றல் மிக்க பேச்சாளர் வண்ணை கணபதி அவர்களை, மாவட்ட கழகத்தின் அவைத்தலைவர் அண்ணன் KNR அவர்களை, மாவட்ட கழக துணை செயலாளர் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் ப. தன்சிங் அவர்களை, முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் NCK அவர்களை, மாவட்ட கழக பொருளாளர் அன்பு சகோதரர் PK Parasuraman அவர்களை,
அங்கேயே இருக்குதா?
நேரமில்லாத காரணத்தினாலே அருமை அண்ணன் கூத்தன் அவர்கள் யார் யாரையெல்லாம் அழைத்தார்களோ அவர்களை எல்லாம் நானும் அழைத்ததாக தயவு செய்து நீங்கள் கருதி கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கழகம் தொடங்கி 52வது ஆண்டு தொடக்க விழாவினை இன்றைக்கு நாடு முழுவதும் கொண்டாடி கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே என்னுடைய பாசத்திற்குரிய அருமை தம்பி கோபிநாதன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அவருக்கும் அவரோடு கழக பணிகளிலே தங்களை முழுமையாக அர்ப்பணித்து பணியாற்றி வருகிற பகுதி கழக நிர்வாகிகளுக்கும் வட்டக்கழக செயலாளர்களுக்கும் என்னுடைய இதயபூர்வமான பாராட்டுதல்களையும் நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கிறேன். 1972ஆம் ஆண்டு 17 லட்சம் உறுப்பினர்களோடு இந்த இயக்கம் அமரர் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்டது. அவருடைய அரசியல் வாரிசாக மாண்புமிகு அம்மா அவர்களால் 1.5 கோடி உறுப்பினர்களோடு இந்த இயக்கம் வளர்த்தெடுக்கப்பட்டது. இன்றைக்கு அவர்களுடைய வழித்தோன்றல்களாக இன்றைக்கு மாண்புமிகு அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அம்மா அவர்களுடைய மறைவிற்கு பிறகு ஒரு நல்லாட்சியை 4 ஆண்டு காலம் வழங்கினார்கள். இன்றைக்கு பல்வேறு இன்னல்களை கடந்து, இடுக்கண்களை கடந்து இந்த இயக்கத்தை வெற்றிகரமாக வழிநடத்தி ஒரு ஆளுமைமிக்க தலைவராக அருமையண்ணன் அவர்கள் இன்றைக்கு வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு அம்மா அவர்களிடத்திலே ஒரு நிருபர் கேட்கிறார், உங்களுக்கு பிறகு இந்த இயக்கத்தை வழிநடத்தக்கூடியவர் யார் என்று கேட்கின்ற பொழுது மாண்புமிகு அம்மா அவர்கள் சொன்னார்கள், இந்த இயக்கத்திலே 1.5 கோடி உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அந்த 1.5 கோடி உறுப்பினர்களிலிருந்து ஒரு தலைவன் உருவாவான் என்று சொன்னார்கள். அந்த வகையிலே நம்மில் ஒருவராக, நமக்கான ஒருவராக இன்றைக்கு அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அருமை பெரியோர்களை, தாய்மார்களை, இன்றைக்கு நாடு முழுவதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சாதகமான சூழ்நிலை நிலவி கொண்டிருக்கிறது. ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையிலே இந்த ஆட்சியால் நாம் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு பெண்கள் பெருவாரியாக வருகை தந்திருக்கிறீர்கள். பெண்களுக்காக அம்மா அவர்களால் கொண்டு வரப்பட்ட அந்த அத்தனை திட்டங்களும் இன்றைக்கு ரத்து செய்யப்பட்டு விட்டது.
மாண்புமிகு அம்மா அவர்கள் பெண்களுக்காக தாலிக்கு தங்கம் திட்டத்தை கொண்டு வந்தார்கள். பெண்களுக்காக கிரைண்டர் மிக்சி ஃபேன் வழங்கினார்கள். பணிக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு ஸ்கூட்டி வழங்கினார்கள். இப்படி பல்வேறு பெண்களுக்கான திட்டங்கள் இன்றைக்கு அறவே ரத்து செய்யப்பட்டு விட்டது. ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு தேர்தல் வாக்குறுதியாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அனைத்து தாய்மார்களுக்கும் 1000 ரூபாய் மாதந்தோறும் உரிமை தொகையாக வழங்கப்படும் என்று சொன்னார்கள். ஆட்சிக்கு வந்து 2.5 ஆண்டு காலத்துக்கு பிறகு இப்பொழுது வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் அவர்கள் சொன்னது போல எல்லாருக்கும் வழங்கப்படுகிறதா என்று சொன்னால் இல்லை. அம்மா அவர்கள் கிரைண்டர் மிக்சி ஃபேன் வழங்கினார்கள். 1,96,00,000 குடும்பங்களுக்கு அந்த பொருட்கள் வழங்கப்பட்டன. மாண்புமிகு அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்கள் பொங்கல் பரிசாக 2500 ரூபாய் வழங்கினார்கள். யாருக்கெல்லாம் குடும்ப அட்டைகள் இருந்ததோ அவர்கள் அனைவருக்கும் அந்த 2500 ரூபாய் வழங்கப்பட்டன. ஆனால் இன்றைக்கு 1 கோடிக்கு மேற்பட்ட தாய்மார்களுக்கு உரிமை தொகை இன்றைக்கு மறுக்கப்படுகிறது. காரணம் கேட்டால் தகுதி இல்லாத பெண்களுக்கு வழங்கப்படாது என்று இந்த அரசாங்கம் ஒரு காரணத்தை சொல்கிறது. நம் குடும்ப பெண்களை, நம் சகோதரிகளை தகுதி இல்லாதவர்கள் என்று சொல்லுகின்ற தைரியம் ஸ்டாலின் அவர்களுக்கு வருகிறது என்று சொன்னால் அவருக்கு வாக்களித்த மக்களை நினைத்து நான் இந்த நேரத்தில் வருத்தப்படுகிறேன். அன்பு பெரியோர்களே, தாய்மார்களே, எனக்கு முன்பு பேசிய அன்பு சகோதரர் கோபிநாதன் அவர்கள் சொன்னார்கள், தொடர்ந்து இந்த தொகுதியிலே நாடாளுமன்ற உறுப்பினராக டிஆர் பாலு வெற்றி பெற்றிருக்கிறார்கள். கடந்த முறை வெற்றி பெற்ற டிஆர் பாலு அவர்கள் 4.5 ஆண்டு காலம் இந்த பக்கமே திரும்பவில்லை. இப்பொழுது 2 மாதங்களாக ஆங்காங்கே சிறு சிறு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். நான் இந்த நேரத்தில் உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்வதல்ல, கடந்த தேர்தலிலே ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியை விட்டுவிட்டு அவருடைய சொந்த தொகுதியிலே போய் நின்றார். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அவர்களுக்கு வாக்களிக்கவில்லை, தோற்று போனார். சொந்த தொகுதியிலே தோல்வி காணக்கூடிய ஒருவருக்கு இந்த தொகுதியிலே தொடர்ந்து மக்கள் வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கான காரணம் எங்களுக்கு விளங்கவில்லை. அன்பு பெரியோர்களை, தாய்மார்களை, மிக விரைவிலே நாடாளுமன்றத்திற்கான தேர்தல் வரவிருக்கிறது.
இந்த தேர்தலிலாவது அவருக்கு சரியான பாடம் புகட்டுவீர்கள் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அன்பு பெரியோர்களை, மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு பிறகு இந்த நாட்டிற்கு 4 ஆண்டு காலம் நல்லாட்சி வழங்கினார்கள். இந்த மாவட்டத்தை பிரித்து செங்கற்பட்டு என்கின்ற புதிய மாவட்டத்தை ஏற்படுத்தி தந்தார் மாண்புமிகு அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு நீர்நிலைகள் அவரால் மேம்படுத்தப்பட்டன. ஆனால் இன்றைக்கு அந்த திட்டங்கள் எல்லாம் கிடப்பிலே போடப்பட்டு விட்டு பராமரிக்க ஆள் இல்லாமல் இருக்கிறது. இந்த பகுதிக்கு கூட வெள்ளம் ஏற்பட்ட நேரத்தில் பாதிக்கப்பட்டவர்களிடத்தை அண்ணன் அவர்கள் வருகிருந்து அவர்களுக்கு ஆறுதல் சொன்னார்கள். ஒரு சாமானிய குடும்பத்திலிருந்து, ஒரு விவசாய குடும்பத்திலிருந்து தன்னுடைய உழைப்பின் மூலமாக இந்த நாட்டின் முதலமைச்சராக, இந்த இயக்கத்தின் பொதுச் செயலாளராக உருவாகி இருக்கிறார் என்று சொன்னால், இதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் மற்ற இயக்கங்களுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வித்தியாசம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் யார் வேண்டுமானாலும் எந்த உயர்ந்த நிலைக்கு, உன்னத நிலைக்கு வர முடியும். உழைப்பும் இந்த இயக்கத்தின் மீது விசுவாசம் இருந்தால் போதும். ஆனால் திமுகவிலே உயர்ந்த பதவிக்கு வர வேண்டும் என்று சொன்னால் கருணாநிதியுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களாக மட்டும்தான் இருக்க முடியும். இதனையெல்லாம் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு நல்லாட்சியை வழங்கிய மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு நீங்கள் வரவிருக்கக்கூடிய தேர்தலில் உங்களுடைய பேராதரவினை நல்க வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.